இந்த நேரத்திலே என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இருக்கிற அத்தனை பேரும் என்றைக்கு ஏப்ரல் 19 வரும், என்றைக்கு ஏப்ரல் 19 காலையிலே நாம் எந்திரிப்போம், காலையில் எந்திரிச்சு கிழக்கிலே பார்த்தவுடனே உதய சூரியன் உதித்திருக்கும், அன்றைக்கு வாக்குச்சாவடிக்கு சென்று உதயசூரியனிலே வாக்களிப்போம் என்று காத்திருக்கின்றீர்கள். பேசுகின்ற அத்தனை பேரும் லட்சக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே என்று சொல்லும் பொழுது நாம் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்பதிலே, அதிகப்படியான வித்தியாசத்திலே வெற்றி பெறுவோம் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் செயல் வீரர்கள் மெத்தனமாக இருந்து விடக்கூடாது. நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்று மெத்தனமாக யாரும் இருந்து விடக்கூடாது. ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நான் நேற்றைய தினம் ஒரு கிராமத்திலே ஒரு பாட்டி இடத்திலே கேட்டேன், 1000 ரூபாய் உரிமை தொகை உங்களுக்கு வருகிறதா என்று கேட்டேன். வருகிறது என்று சொன்னார். யார் கொடுக்கிறார்கள் என்று சொன்னேன், தெரியவில்லை என்று சொல்லுகிறார். நினைத்து பாருங்கள், சொல்ல வேண்டாமா? இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை தளபதி ஸ்டாலினுடைய பணம் என்று சொல்ல வேண்டாமா? அவர் கொடுத்தார் என்று சொல்ல வேண்டாமா? அப்ப யாருடைய தவறு? முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து விட்டார், யார் கொடுத்தார்கள் என்பதை நாம் கொண்டு போய் சேர்த்தவில்லை. இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். செய்கின்ற நம்ம என்ன நினைக்கிறோம்? முதலமைச்சர் அவர்கள் இலவச பேருந்து பயணத்தை கொடுத்து விட்டார், மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்து விட்டார், அதே போல காலை சிற்றுண்டியை கொடுத்து விட்டார், புதுமை பெண் திட்டத்திலே பள்ளி கல்லூரிக்கு செல்லுகிற அத்தனை பெண்களுக்கும் 1000 ரூபாய், தமிழ் புதல்வன் திட்டத்திலே கல்லூரிக்கு சென்ற மாணவர்களுக்கு 1000 ரூபாய், இதெல்லாம் கொடுத்து விட்டோம், மக்கள் வாக்களித்து விடுவார்கள் என்று நினைக்கின்றோம். ஆனால் மக்களுக்கு தெரிய வேண்டாமா? இதையெல்லாம் கொடுத்தது உதயசூரியன் சின்னம் என்று அத்தனை பேருக்கும் தெரிய வேண்டாமா? அங்கேதான் நாம் மெத்தனமாக இருந்து விடக்கூடாது. நம்முடைய சாதனைகளை சொல்லி வெற்றி பெறக்கூடிய தேர்தல் இந்த தேர்தல். நம்முடைய சாதனைகளை இத்தனை விஷயங்களையும் அங்கே கொண்டு போய் சேர்த்த வேண்டும். இங்கே பெண்கள் இருக்கிறார்கள், அத்தனை பேரும் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு பெண்கள் தான் முதலாளிகள். வண்டியில ஏறுனா யாரும் டிக்கெட் கேட்கறது கிடையாது, முதலாளிகள் தான் டிக்கெட் கேட்க மாட்டாங்க. அப்படி இன்றைக்கு மிக சிறப்பான திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த திட்டங்களை எல்லாம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்த வேண்டும் என்று அன்போடு உங்களுக்கு இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அதுதான் மிகப்பெரிய வித்தியாசத்திலே நம்முடைய தம்பி matheswaran அவர்களை வெற்றி பெற செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் சொல்லி நீங்கள் உதய சூரியனை உதிக்க வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.